சிலர் கடவுளை மனுஷன் மாதிரி நினச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாதுன்னா அவருக்கும் தெரியாது, எனக்கு புரியாதுன்னா அவருக்கும் புரியாது. நான் ஷாக்காகி போய் நிற்கிறேன்னா அவரும் ஷாக்காக போய் நிற்கிறாரு. கிடையாது கிடையாது. நமக்கு வந்து சில காரியங்கள் நடக்கிறப்போ ஷாக்கிங்காக இருக்குது. நம்மளுடைய விசுவாசத்தை கூட அது அசைக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் சில நேரம். ஆனால் நமக்கு என்ன புரியணும்னா, இதெல்லாம் நடக்கும்னு அவர் முன்னாகவே அறிஞ்சு வச்சிருந்தார். ஆகவே எதை கண்டும் அவர் ஷாக்காகவில்லை. கடவுளை நீங்கள் சர்ப்ரைஸே பண்ண முடியாது, சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் எதை கண்டும் ஆச்சரியப்படவே முடியாது. ஏன்னா அவருக்கு என்ன நடக்க போதோ முன்னாகவே தெரியும். நம்முடைய பாவம் கூட அவருக்கு தெரியும். தெரியுமா தெரியாதா? நம்முடைய பலவீனம் கூட தெரியும். எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஆகவே நாம் அவருடைய ஜனமாக இருப்போமானால், அவரை விசுவாசித்து அவரை பின்பற்றுபவர்களாக இருப்போமானால், நமக்கு அவர் ஒரு திட்டம் பண்ணி வச்சிருக்கிறார் நம்ம நம்புறோம் இல்லையா? நம்மை குறித்து தேவன் திட்டத்தை வச்சிருக்கிறார் நம்புறோம். அந்த திட்டத்தில் இதெல்லாம் ஏற்கனவே கணக்கில் எடுத்துட்டாரு. கணக்கில் எடுத்துட்டதுனால இதெல்லாம் இருந்தும் உங்களுக்கு நல்ல முடிவு எப்படி உண்டாக்குறதுன்னு அவருக்கு தெரியும். இந்த தீமை, இந்த பாவம், இந்த வேதனை எல்லாம் எப்படி நன்மையா திருப்பணும்னு அவருக்கு தெரியும். நீங்க நம்பிட்டு இருந்தா போதும், அவர் திருப்பி விட்டுருவார்.